பால் தினகரன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. நீங்க வந்து உணவுக்காக உதவி செஞ்சீங்க, என்றைக்கும் மறக்க மாட்டோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாரு.
Dr. பால் தினகரன் அவர்களின் வழி நடத்துதலின்படி சீஷா தொண்டு நிறுவனம் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டாவது நாட்களாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடைமைகளை வழங்கி வருகின்றனர். டிசம்பர் 20 அன்று ஸ்ரீவைகுண்டம் பகுதி மக்களுக்கு அரிசி, எண்ணெய், பருப்பு, சர்க்கரை, பிரெட், பால் மற்றும் மசாலா பொடிகள் போன்ற 21 அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. சீஷா தொண்டு சேவையை பார்த்த தமிழ்நாடு துணை சபாநாயகர் மாண்புமிகு திரு பிச்சாண்டி அவர்கள் சீஷா மற்றும் காருண்யா நிறுவனத்துடன் இணைந்து வெள்ள நிவாரண பொருட்களை மக்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து சீஷா தொண்டு நிறுவனம் பாதிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு விரைந்து சென்று முதற்கட்டமாக பல்வேறு உதவிகளை மக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இதற்காக நன்கொடைகளால் தாங்கி பிரார்த்தனை ஏறெடுத்து வரும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.